பிறகு தொலைபேசியில் வந்தான் ஒரே ஊரில் வசிக்கும் என் முன்னாள் நண்பன். வணக்கம் என்றான். பதிலுக்கு நானும் அப்படியே சொன்னேன். நலமா என கேட்டான். நீ எல்லாம் நலமா இருக்கும்போது எனக்கு என்ன குறைச்சல் என்றேன். உன் குத்தல் பேச்சை எப்போது நிறுத்துவாய்? அவன் கேள்வியில் வெப்பம் இருந்தது. குற்றங்களை நீ நிறுத்தும் போது. என் பதிலையும் வெப்பத்தில் நனைத்து அனுப்பினேன். நிறைய பேசினான். என் பல கேள்விகளுக்கு அவனுடைய பதில்கள் நழுவலாகவே இருந்தன. கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டே வந்தவனை மடக்கி கேட்டேன், இப்போது எதற்கு அழைத்தாய்? தேர்தலில் என் மனைவி நிற்கிறாள். உன் தெரு வாக்குகள் எனக்கு கிடைக்க உன் உதவி தேவை என்றான். என் வெப்பம் கொதிநிலைக்கு போனது. ஆனாலும் மனையில் மழையில் நனைத்து என் கேள்விகளை அனுப்பினேன் புன்னகையோடு. கேட்பதற்கு ஆள் இல்லை என்பதற்காக ஊர் தாலிகளை அறுத்து உலையில் போட்டு உன் வீட்டு உலையில் போட்டுக் கொண்டாய். இன்னும் யார் தாலி அறுக்க உன் மனைவி நிற்கிறார்? என் கேள்விக்கு பதில் எதிர்முனையில் வந்தது. நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் இப்போது தொடர்பில் இல்லை. அடுத்த கவிதை. உன் வீட்டு சமையலறையில் அவர்கள், பூஜை அறையில் அவர்கள், உன் கழிப்பறைக்கும் படித்துறைக்கும் நாங்கள். உன் வர்க்கத்தின் சாவியை அவர்களிடம் தருகிறாய். பூட்டிய கதவின் காவலுக்கு எங்களை தேடுகிறாய். சிறப்பு தினங்களில் மட்டும் எங்களுக்கு நீ மரியாதை செய்யும் போதெல்லாம் உமக்கு வசமாய் சிறப்பு செய்ய தோன்றுகிறது என் காலையில் கிடப்பது. மூன்றாவது கவிதை. நான் வருத்தப்படுவதாக சொல்லிக் கொண்டு அழைகிறாய், என்னை குறிப்பிட்டு சொல்லவில்லை என. இப்போதும் நீ வருத்தப்படவில்லை, வருத்தப்படுவதில்லை, வருத்தப்பட்டதும் இல்லை, வருத்தப்பட போவதும் இல்லை. நீ குறிப்பிடும் இடத்தில் நான் இல்லை என எனக்கும் தெரியும். உனக்கு ஒன்று தெரியுமா? உனக்கு ஒன்று தெரியுமா? என்னை குறிப்பிடும் அளவிற்கு இன்னும் நீ வளரவில்லை என்பது. அடுத்த கவிதை. தொல்குடிக்கு குடிக்க தண்ணீர் இல்லை, தொல்குடிக்கு குடிக்க தண்ணீர் இல்லை. வந்தேறிய குடிகளுக்கு வாசல் தெளிக்க வழிவகை செய்கிறான் உங்க வீட்டு பிள்ளை என ஓட்டு வாங்கி போனவன். கரையேறுவதற்காக படகு ஒன்றை கேட்டேன், கரையேறுவதற்காக படகு ஒன்றை கேட்டேன். இருப்பதிலேயே பழுதான ஒன்றை தேடி எடுத்து தந்தாய், துடுப்பு இல்லை என. ஓட்டை இருக்கிறது என்பதை சொல்லாமல் மறைத்ததற்கு காரணம் புரியவில்லை. ஆனாலும் கரையேறிய என்னை வியப்போடு பார்க்கிறாய். எனக்கு எல்லாம் தெரியும் என தன்னை பிம்பப்படுத்திக் கொள்ளும் உனக்கு தெரியுமா? எனக்கு நிச்சயம் தெரியும்.
அடுத்த கவிதை. கை தவறிய பந்து தெருவில் உருண்டோடினாலும் பீதி அடைகிறது என் தேசம். குழுவில் விழுந்த கனமழை எழுப்பிவிட்டு போனது குருதியின் வீச்சத்தை. வயிறு புடைக்க தின்றுவிட்டது மரணம் என் பெற்றோர்களை. பூக்களை தந்த தோட்டங்கள், வனஜீவனங்களை வாழ வைத்த பெருமரங்கள் கார்த்திகை சுடலை போல பற்றி எரிந்ததிலிருந்து தெரித்த கங்கொன்று கருக்கியது என் விழிகள் மேல். கரை ஒதுங்கிய படகாய் இப்போதைக்கு ஒரு அகதி முகாமில் கரை ஒதுங்கிய படகாய் இப்போதைக்கு ஒரு அகதி முகாமில் கிடக்கும் எனக்கு ஒரு கண் போதும் என நினைக்கிறேன் வன்முறை கொடுமையை பார்ப்பதற்கு. அடுத்த கவிதை. பெரும்பாலும் பேரம் பார்ப்பதில்லை எல்லோருக்குமான தினம். கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் ஒரு அளவு ஒருபோதும் மாறுவதில்லை, சமமாகத்தான் இருக்கிறது. தராசு முள்ளும் நேராக நின்று தன் கடமையை செய்கிறது. ஆனாலும் கொடுக்கும் கைகளிலோ வாங்கும் கைகளிலோ கண் சிமிட்டும் நேரத்தில் அளவு கூடுதலாகி நேரான முள் ஒரு பக்கம் சாய்கிறது. இரண்டு கைகளும் ஓரினம் என்பதை உணர்த்துகிறது. அடுத்த கவிதை. வெப்பம் வழிந்தோடும் பெருவழிச்சாலையில் உருக்குலைந்து தண்ணீருக்கு தவிக்கும் தலைவனின் கண்முன் வந்து போகின்றன வெட்டிய மரங்களும் மூடிய குளங்களும் என்று ஒரு கவிதை. அடித்தாலும் உதைத்தாலும் எத்தனை முறை துரத்தினாலும் திருந்தாத அந்த நாய்க்கு இப்போது கவனம் எல்லாம் நல்லி எலும்பு மீதுதான். திருவிழா காலங்களில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக என்று ஒரு கவிதை. மேடு பள்ளங்களை நோக்கி நகரும் வளரும் எங்களின் வேர்களில் வெந்நீர் ஊற்றும் கைகள் இப்போது ஆண்டைகள் உடையதாக இருக்கின்றன. தரையிறங்கி காலூன்ற போராடும் எங்களின் விழுதுகளை வெட்ட முயற்சிக்கும் வெட்டு முய வெட்டு முயற்சிகள் நடக்கின்றன வகை வகையான கோடரிகள் கொண்டு. கோட்டையை எழு நோக்கி எழுப்பப்படும் எங்களின் குரல்களை முடக்குகிறார்கள் தடுப்பு சுவர் எழுப்பி. தாகத்தோடு இருக்கும் எங்களுக்கு தருவதில்லை அவர்கள் தனிக்குவளை நீரும். தாகத்தோடு இருக்கும் எங்களுக்கு தருவதில்லை அவர்கள் தனிக்குவளை நீரும். எங்களின் தோட்டம் கருகட்டும் என மடையடைப்பு நிகழ்த்துகிறார்கள் ஈரம் பார்க்காத பாலைவனத்தை இதயத்தில் சுமந்தபடி. எங்களிலிருந்து ஒரு வானம், எங்களிலிருந்து ஒரு வானம் வழங்கத்தான் போகிறது அவர்களுக்கும் சேர்த்து சமத்துவ மழையை. அப்போது உடைபடும் நிச்சயம் அவர்களின் மடைகள். சமத்துவ மழை புதுவெள்ளமாய் உருவெடுக்கிறது. நிறைவு கவிதை. நான் நிலா, நான் நிலா, உங்கள் கைகள் உழைத்தாலும் பிறை நிலா. நான் சூரியன், சிதற வைத்தாலும் ஒளிக்கீற்று. என் நிலத்திற்கு வரும் நீர்ப்பாதையை அடைத்தாலும் தரையிறங்கும் மழை மழையை உங்களால் என்ன செய்ய முடியும்? விளைந்து இருக்கும் தானியங்களுக்கு நள்ளிரவில் தீ வைக்கக்கூடும் நீங்கள். அந்த தானியத்தின் விதை எப்போதும் கையிருப்பாய் என் வீட்டு பானையில் இருப்பது உங்களுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. கால சக்கரத்தின் மேல் அமர்ந்து கொண்டு கொக்கரிக்க வேண்டாம்.
கால சக்கரத்தின் மேல் அமர்ந்து கொண்டு கொக்கரிக்க வேண்டாம், கீழே இருக்கும் என்னை பார்த்து அது சுழலும் என உங்களுக்கு தெரியாதா என்ன? நீங்கள் நினைத்தது போல் ஆகவில்லை என்கிற கொச்சரிப்பிற்கு என்னால் ஒன்று செய்ய இயலாது. தேவை என்றால் தருகிறேன் வாருங்கள். என்னிடம் கொஞ்சம் காஞ்சி மிட்டாய் இருக்கிறது. நன்றி, வணக்கம். இந்த நூல் விற்பனைக்கு இருக்கிறது.